Anbumani Anna என்ன சொல்றாருன்னா, இந்த ரெண்டு சமூகத்தையும் சூழ்ச்சி பண்ணி பிரிச்சுட்டாங்க, இவங்க தான் பெரும்பான்மை சமூகமாக இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஆட்சி ஆளலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு, ஆனால் இவங்கள சூழ்ச்சியால் பிரிச்சுட்டாங்க அப்படின்னு Anna ஒரு ஸ்டேட்மெண்ட் தராரு. இந்த கருத்தை இவங்க புதுசாக சொல்ல, இது காலங்காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம Seeman Anna இருக்கார்ல, அவரும் காலங்காலமாக இதான் சொல்லிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு சமூகத்தையும் சேர விடாமல் பார்த்துக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி திராவிட கட்சிகள் இருக்கு, குறிப்பாக திமுக இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முயற்சி பண்ணுவாங்க எல்லாருமே. அதை தான் அன்புமணி அண்ணனும் சொல்ல முயற்சி பண்றாரு. குறிப்பாக திமுக மேலே பழி போடணும் இந்த டைம்ல, போட்டாதான் இங்கே இருக்கிற சொந்த சமூகமே ஓட்டு போடும் போல, இன்னைக்கு முற்போக்கா மாறிட்டாங்க அப்படின்னு ஒரு நிலை வந்தோன்னா அந்த பழியை தூக்கி திமுக மேலே போடுறாங்க. சரி இருக்கட்டும், தலித் அல்லாத ஒரு இயக்கம் உருவாக்குனீங்களே தமிழ்நாட்டில், யாராவது இது வரையும் அரசியலை உருவாக்கியிருக்காங்களா? அப்படி யாரும் உருவாக்குறது இல்லை, நீங்கள் தான் உருவாக்குனீங்க. அதுக்கு பின்னாடி திமுக இருக்கு, இல்லை Kalaignar இருக்காருன்னு சொல்லுங்க. பொதுவெளியில் வந்து அவங்க தான் எங்களை தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க. இருந்தா அப்படி எதுவும் இல்லை, அதனால அதை அப்படி சொல்ல முடியாது. நீங்களா தானே உருவாக்குனீங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து அப்படியாப்பட்ட அரசியல் தேவைப்பட்டுச்சு இவங்களுக்கு. தலித்தை புறக்கணிச்சா வன்னியர்கள் ஓட்டுலாம் ஒரு பக்கம் வரும், தலித்தை எதிரியா காமிச்சா அப்படின்னு நீங்க நம்புனீங்க. அது இன்னைக்கு எடுபடல, ஒரு காலகட்டத்தில் எடுபட்டுச்சு அது, அதனால அதை ஓட்டு அறுவடை பண்ணீங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருக்கு, இன்னைக்கு எல்லாருக்கும் விவரம் தெரியுது, அதனால இன்னைக்கு உங்களுக்கு ரிவிட்டா போயிட்டு அதனால அதுக்கு எதிராக பேசுறீங்க. இன்னைக்கு நீங்க பேசின அரசியலுக்கே எதிராக பேசிட்டு அதை திமுக மேல பழி போடுறீங்க, அப்படிதானே? நல்லா இருக்கும் உங்க நியாயம், நீதி, சமூக நீதி எல்லாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.